ஆரஞ்சு கலர் துணி கட்டி வச்சுருப்பாங்க. நீங்கள் அந்த வழி அந்த பாதையாகவே போங்க. வேறு எங்கன்னா போனீங்கன்னா மிஸ் ஆகிடுவீங்க. இந்த இடத்துல வந்து நிறைய பாதை இருக்குது. நாலா முக்குலையும் சுற்றி சுற்றி பாதைங்க இருக்குது. ஆனால் பெஸ்ட்டு சேஃபான பாதை என்னென்னா ஆரஞ்சு கலரு இங்கே இருக்குது பாருங்க. இந்த ஆரஞ்சு இந்த சைடு வியூ இருக்கு. மோ மக்களே, எவ்வளோ பெரிய குவாரி பாருங்க மக்களே. இதையும் விட்டு வைக்கலையா நீங்கள் மக்களே? என் பின்னாடி திடீர்னு வந்து ஒருத்தர் வந்து பின்னாடி வந்துட்டு கொஞ்சம் நகர்ந்தாங்கன்னா வந்துட்டாங்க. அப்படியே அப்பா. வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே. நான் வந்துட்டு எங்கேயும் வழியெல்லாம் எங்கேயும் கண்டினியூ பண்ணாமல் டைரெக்டாக கடைசியாக வந்துட்டு எங்கள் டெஸ்டினேஷன் ஆண்டேன். இங்கே ஒரு டேங்க் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இந்த டேங்க்கு தான் நம்மளுக்கு ஒரு லேண்ட்மார்க்கு. இந்த இடத்துல உங்களுக்கு வந்து நீங்கள் மேப் போட்டுன்னு வந்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோயில் ஒன்று காமிக்கும். மேப் போட்டுன்னு வந்தீங்கன்னா ஒரு சின்ன விநாயகர் கோயில் ஒன்று காமிக்கும். அந்த விநாயகர் கோயில் பக்கத்தில் ஒரு தெரு மாதிரி சிமெண்ட் ரோடு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுதான் பாதை, நல்ல பாதை இது வந்து. இந்த பாதையில் தான் அந்த அங்கே இருக்கிற பையனும் ஒரு பையன் என்ன சொன்னான்னா, நீங்கள் வந்து இந்த சைடு போங்க, இந்த பாதையில் நல்லாயிருக்கும் இந்த பாதை. மக்களே, நம்மளுக்கு போகிறதுக்கு வழி வழி நெடுக என்னன்னா இங்கே இந்த ஆரஞ்சு கலரு துணி இருக்கும் மக்களே. அதனால் நம்ம எங்கேயும் வழி தவறி போக மாட்டோன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த அக்கா சொல்லி அனுப்பிச்சாங்க. இங்கே வந்துட்டு ஒரு அக்கா கிட்ட கேட்டேன், அக்கா என்னக்கா இது ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது, எப்படிக்கா போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. மக்களே, இது வந்து கொஞ்சம் நல்லா காட்டு பாதை மாதிரி தான் இருக்குது. இப்போ போட்டிருக்காங்க பாரு மக்களே, வழி நெடுக அந்த ஆரஞ்சு கலர் கொடி இருக்குது. பைக்கு போக முடியாதுன்ட்டாங்க. நான் இங்கே வந்ததே நம்ம சிவபெருமான் கிட்ட போயிட்டு, நம்ம அப்பாங்கிட்ட போயிட்டு நம்ம பைக் பக்கத்தில் நிற்க வச்சுட்டு நம்ம இது பண்ணலாம்னு சொல்லி பார்த்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா அதுக்கு வழியே இல்லாமல் போயிடுச்சு. அதோ இருக்குது பாருங்க மேலே, அதோ தெரியுதா? அதோ அங்கே இருக்குது. நம்ம இப்போ அங்கே தான் போக போகிறோம்.
பயமாயிடுச்சு அப்படின்னு மக்களே. இந்த நீங்கள் யாருன்னா இந்த சைடு வரீங்கன்னா ஆரஞ்சு கலர் துணி கட்டி வச்சுருப்பாங்க. நீங்கள் அந்த வழி அந்த பாதையாகவே போங்க. வேறு எங்கன்னா போனீங்கன்னா மிஸ் ஆகிடுவீங்க. இந்த இடத்துல வந்து நிறைய பாதை இருக்குது. நாலா முக்குலையும் சுற்றி சுற்றி பாதைங்க இருக்குது. ஆனால் பெஸ்ட்டு சேஃபான பாதை என்னென்னா ஆரஞ்சு கலரு இருக்கு பாருங்க, இந்த ஆரஞ்சு கலர் துணி. இந்த ஆரஞ்சு கலர் துணியே நீங்கள் ஃபாலோ பண்ணியே போனீங்கன்னா நம்ம சிவபெருமானை ஈஸியாக பார்த்துடலாம். நம்மளுக்கும் டஃப்பான வழியில் போகணுன்னு ஆசை தான், இருந்தாலும் இது ஒரு சிட்டிக்குள்ளே மக்களே, ஒரு சிட்டிக்குள்ளே இந்த மாதிரி ஒரு சின்ன அடர்ந்த காடு மாதிரி எப்படி இல்லை, பிரமிப்பாக இருக்குது. எப்படி இந்த சின்ன காட்டு மாதிரி இருக்குது. இந்த சின்ன காட்டுக்குள்ளே சிட்டிக்குள்ளே ஃப்ளைட்லாம் போகிற சவுண்டு கேட்குது பாருங்க. ஆ ஃப்ளைட்டு போயின்னு சவுண்டு. கிட்ட மலை ஏற்றம் தெரியுது மக்களே. நிறைய பேர் திருவண்ணாமலை அந்த கார்த்திகை தீபம் அப்போ வந்து நிறைய பேர் வீடியோ போட்டாங்க மக்களே. என்னென்னா என்னப்பா கார்த்திகை தீபம் கார்த்திகை தீபம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல வந்தீங்கன்னா நீ ஸ்ட்ரெயிட்டாக பாதை மாதிரியே தெரியும். ஆனால் அது பாதை கிடையாது. ஏரோ மார்க் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த சைடு வழி துணி கட்டியிருக்காங்க. இங்கே இருக்கிற மக்கள் வந்து இந்த இடத்தோட புனிதத்தன்மை தெரியாமல் காலையில் யூஸ் பண்ணுறாங்க இந்த இடத்த. ரொம்ப தப்பு பண்ணுறாங்க மக்களே. மக்களே பியூரா மலை ஏற போகிற மக்களே, உச்சி வெயில். ஏரோ மார்க் போட்டிருக்காங்க. வாவ், என்ன மாதிரி ஏற்ற பாருங்க மக்களே. சர்ருன்னு எப்படி ஏற்று பாருங்க. நான் இன்ட்ரோலேருந்தே நான் இன்னும் சொல்லவே இல்லையே மக்களே, நான் இப்போ எங்கே இருக்கேன்னு. Sithalapakkam, Sithalapakkam என்ற ஊருக்குள்ள நம்ம சிவன் கோயிலுங்க. மூச்சு வாங்குது, இதுவே முடியல, இதுவே மூச்சு வாங்குது. நல்லா ஏத்தங்க, சர்ருன்னு ஏறுதுங்க ஏத்தம். தவறுதலா தவறுதலாக வேற இடத்துக்கு போகாமல் இருக்கிறதுக்காக ரொம்ப குறுகிய டிஸ்டன்ஸ்குள்ளவே இது போட்டு வச்சுருக்காங்க மக்களே. யாரோ இந்த ரொம்ப நல்ல வேலையை செஞ்சு வச்சுருக்காங்க. நல்லா இருக்கணும் அவங்க மக்களே. நல்லா ஏற்ற மக்களே. இந்த ஆரஞ்சு துணி இது போகுது.
பார்த்தீங்களா இப்போ எவ்வளோ தூரம் ஏறி வந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அங்கே அப்பார்ட்மெண்ட்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. ஆ இவ்வளோ சிட்டி இதுக்குள்ள ஒரு கோயிலுங்க மக்களே. ரொம்ப டஃப்பாக இருக்காதுன்னு நினச்சேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா வழி? செருப்பு போட்டுன்னு வராமல் வந்திருக்கலாமோ அப்படின்னு தோணுது. தெய்வீகமான இடங்க அது. என்னப்ப நல்லவா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எல்லா வல்ல சிவனே போற்றி. ஓம் நம சிவாய. ஆ அந்த கதை சொல்லி இருந்தேன், கதை பாதியில விட்டேன் பாருங்க. இது வந்து காலைல ஒரு ஏழு மணிக்கு அது மாதிரி இந்த இடத்த ஏறி இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். மொட்டை வெயில், உச்சி வெயில். நேரம் கரெக்டாக ஒன்றரை மணி ஆகுது. அங்கங்க அப்படி போவோம். ஆனால் அந்த அது அந்த சைடு தான் பாதை. இந்த சைடு வியூ இருக்கு. மோ மக்களே, எவ்வளோ பெரிய குவாரி பாருங்க மக்களே. இதையும் விட்டு வைக்கலையா நீங்கள்? மலையை குடஞ்சுன்னு வராங்க மக்களே. அப்பா எவ்வளோ மேலே இருக்கு பாருங்க. சரியான ஏத்தங்க. அந்த மாதிரி இது ஸ்லோப்பெல்லாம் இல்லைங்க, செம ஸ்டீப்பு, சர்ருன்னு ஏறுது. சும்மா வாங்க சொன்னாங்க. நம்ம சிவபெருமானை பார்க்கறதுன்றது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை. இவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் நம்ம ஏறி வந்தாதான் நம்ம சிவலிங்கம் ஒன்று இருக்கு மேலே. சூப்பராக இருக்கு மக்களே அது பார்க்கறதுக்கு. நம சிவாய. வந்துட்டோம் மக்களே, ரொம்ப தூரம் இல்லை. இந்த பாதையெல்லாம் சீரமைக்கவே இல்லை. அப்படியே ஆளுங்க நடந்து நடந்து உருவாக்கின பாதை தான் இது. இது ஒரு சீரான பாதை இல்லை.
முடியலப்பா, காலையிலேருந்து வேறு சாப்பிடலையா இன்னும். அந்த மூணு இளநீர் குடிச்சிட்டு வந்தேன். மூணு இளநீர் மட்டும்தான் குடிச்சிட்டு வந்தேன். அதை குடிச்சிட்டு வந்ததுனால தான் இந்த அளவுக்காவது, இல்லைன்னா பெண்டெல்லாம் நான் வந்துட்டுருக்கோம். ஆ மக்களே, நம்ம தங்க தங்கம் எங்கே இருக்கானா இப்போல்லாம் நல்லா ஃபோக்கஸ் ஆகுங்கடா. அங்கே இருக்குது மக்களே. மக்களே, இங்கே அப்பார்ட்மெண்ட்லாம் பாருங்கள் மக்களே, எப்படி இருக்குது இந்த வியூவு. பெஜாராகுதப்பா. ஒரு சிட்டிக்குள்ளே எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைப்பா. அதான் விட்டு வைக்கலையே, விட்டு வைக்கலையேப்பா. அதையும் குடஞ்சின்னு வராங்க பாருங்க அந்த சைடு. இதெல்லாம் நம்ம இருக்கும்போதே பார்த்துக்கணும். அப்பா ஒன்றுமே இல்லை மக்களே. இது வந்து ஜஸ்ட்டு அங்கே பாருங்க, அந்த ஆரஞ்சு கலர் கொடி கட்டி, ஆரஞ்சு கலர் துணியில் கட்டி வச்சுருக்காங்க. அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணினே வாங்க. ஃபாலோ பண்ணே வந்தீங்கன்னா எம்பெருமான் சிவபெருமானை நம்ம பார்க்கலாம் மக்களே. கடைசியில் இந்த இடத்த சரக்கு அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிட்டாங்க மக்களே. கட்சியில் எப்படி இருக்கு பாருங்க, குப்பையை பாருங்க. சிவாய் ஓம் நம சிவாய். இப்படி போகணும், இதுதான் பாதை. என்ன செடி தான் இப்படி ஏதோ இருக்கே. இது வந்து வியூ பாயிண்டா? முதல்ல நம்ம இப்படி போயிட்டு வருவோம். ஹாப்பி பீஸ் ஸ்பாட்டில். என்னோட ஒரு சின்ன குட்டி அட்வைஸ் என்னன்னா, கண்டிப்பாக இதை கண்டிப்பாக ஏற்றுப்பீங்க. தயவு செய்து வெயில் நேரத்தில் வரவே வராதிங்க. வெயில் பொழக்க காயுது வெயில். நம்மளால அஃபோர்ட் பண்ண முடியாதுங்க காலைல விடிய காலத்தில் வரத்துக்கு. ஏன்னா நம்மளுக்கு நம்ம வீட்டிலேருந்து ஐம்பது ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் நவுது இந்த இடம். நம்ம அவ்வளோ காலெல்லாம் வர முடியாது.
இருந்தாலும் சென்னையிலேருந்து பிளான் பண்ணி யாருன்னா வரீங்களா இருந்தீங்கன்னா, நீங்கள் சென்னையிலேருந்து பிளான் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அரௌண்டு கண்டிப்பாக டுவெண்ட்டி டு தேர்ட்டி கிலோமீட்டர் அதுக்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் வந்து காலைல எழுந்துட்டு ஜம்முன்னு குளிச்சுட்டு எல்லாத்தையும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு காலைல வேலையே எழுந்து கிளம்பி வந்துடுங்க, அதான் நல்லது. இந்த மாதிரி வெயில் நேரத்தில் வந்தீங்கன்னா உங்கள் சகோதரன் பாருங்கள் எப்படி மாட்டின்னு முழிக்கிறேன் பாருங்கள். அதான் மக்களே, நீங்கள் சுற்றி சுற்றி அதுதான் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு. நீங்கள் நீங்கள் வழி மாதிரியே போகவே மாட்டீங்க, அது மாதிரி தான் இருக்குங்க செட்டப்பு. இதில் ஒரு அதிசயமான விஷயம் என்னென்னா, இந்த கோயிலுக்கு ஒரே ஒரு பாதை மட்டும் கிடையாது. இந்த கோயில் வர்றதுக்கு மலை சுற்றியும் பாதைக்கு இருக்குது. நமசிவாய். எங்கப்பா இருக்கு? போயிட்டே இருக்கப்பா. மேலே ரீச் ஆகிட்டோம்னு நினச்சின்னு இருக்கோம், ஆனால் போயின்னே இருக்க இன்னும். இன்னொரு ஒரு சின்ன விஷயங்க என்னென்னா, உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிஞ்சால் கூட இந்த மலை மேலாம் இருக்கிறதுல எதனா பழம் மாதிரி இருக்குது. இப்போ அதே அது கொய்யாக்கா அது மாதிரிலாம் அந்த பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு அது பேரே தெரியாமல் வியர்டான ஒரு வி விஷயமா இருக்குன்னா தயவுசெய்து வா வாயில எடுத்து வச்சிடாதீங்க. ஒரு சின்ன அட்வைஸ். சிட்டிக்குள்ளே இருக்கிற மக்களே நம்ம அங்கே பாருங்க, ஏதோ கூவி கூவி விற்றுனுங்கிறாங்க. சதாசிவ கோணை ஃபால்ஸ்லாம் போனீங்கன்னா ஊருக்கு ஊருக்கு விட்டு அப்பாலையில் ஊரை விட்டு அப்பாலையில் இருக்கும் அது. மக்களே, என் பின்னாடி திடீர்னு வந்து ஒருத்தர் வந்து பின்னாடி வந்துட்டு கொஞ்சம் நகர்ந்தாங்கன்னான்ட்டாங்க. அப்படியே அப்பா எப்படி இருக்கும் மக்களே உங்களுக்கு, திடீர்னு வந்து நகருதுங்கன்னு டக்குன்னு வந்து இது பண்ணிட்டாங்க. ஆ பயந்தே பயந்துட்டேன் மக்களே. அல்ல இல்லை, ஐயோ என்னப்பா இது, நம்மளே இவ்வளோ தைரியமானாலே டக்குன்னு இப்படி ஆகிட்டோமேப்பா. சே, அதை போகிறாங்க பாருங்க அவங்க தான். சே மக்களே, இவ்வளோ தானடா உங்களோட இது அப்படின்ற மாதிரி, இவ்வளோ தானடா உன்னோட டக்குன்ற மாதிரி ஆகிப்போச்சு கட்சியில்.
மக்களே, நம்ம இவ்வளோ தூரம் நடந்து வந்தது எதுக்காகனா, ஃபஸ்ட்டு புத்து, அம்மனோட புத்து இருக்குது. புத்து சாமி. இதை தாண்டி நெக்ஸ்ட்டு நம்ம இன்னைக்கு வந்ததுக்கான மெயின் ஐட்டனரி தான். டேய் இங்கே வந்து ஆடுற ஆட்டமாடாது.
டன் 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 டன்
ஏய் சாலை அடிச்சிருவேன் நானா?
நம்மள பாயில என்னதுன்னு பார்த்து தூக்கி போட்டேன்னா முடிஞ்சே போயிடுச்சு.
டன்.
ஆடவே மாட்டேன்.
என்னது?
இந்த பசங்க வந்து ரொம்ப வாலு பசங்களாக இருக்கிறானுங்க.
தலை அடிச்சிருவேன்டா தலை கலர் ஆத்துறா தலை.
இதோ வந்துச்சு பாருண்ணா.
அட டேய்,
பாட்டு வாங்கி வர்றா.
எப் எப்பட்றா எவ்வளோ சீக்கிரம் இப்படி கூட்டின்னு வந்துட்டா?
அதான் நான்
மக்களே, நம்ம ஃபைனலாக பார்த்துட்டு சாமியை கிளம்புற மக்களே, அவ்வளோதான். இந்த இடம் வந்து ஆனால் நல்ல ஒருத்தர் பயம் காமிச்சார். இன்னமும் நல்லா பயம் காமிச்சிட்டார் மக்களே அவர். உண்மையாக சொல்லணும்னா பயந்துட்ட மக்களே. நல்ல வேளை செருப்பு போட்டு வந்தது ரொம்ப நல்லதாக போச்சு மக்களே. ஓ மக்களே, அவ்வளோதான். நம்ம என்ன ஒன்று வருத்தம்னா, நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன். இது வந்து ஜஸ்ட் இப்போ மலம் பாதை மாதிரி தான் இருக்கும்னு எனக்கு தெரியும் ஆல்ரெடி. இருந்தாலும் பை சான்ஸ் நம்ம வந்துட்டு எதிர்போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன் நான். ஆனால் எதிர்போக முடியல. வண்டியை நம்ம வண்டியை நம்ம நம்ம சிவபெருமான்கிட்ட காலி முதல்ல கிட்ட போயிட்டு நம்ம வண்டியை காமிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன், ஆனால் முடியல. மக்களே, நீங்கள் இது வரையும் இந்த வீடியோ பார்த்ததில் உங்களுக்கு எதனா ஒரு விஷயம் பிடிச்ச மாதிரி இருந்ததுன்னா, நான் சொல்ல வேண்டியது ஒன்றும், நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரிய வேண்டியது ஒன்றும் இல்லை. அந்த லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. அதே பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனும் தட்டி விட்டிங்கன்னா அடுத்த நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு சுலபமாக வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து சேர்ந்துடும். என்ன மக்களே, நான் வந்து இன்னும் கூடிய விரைவில் இன்னொரு ஒரு வீடியோவில் நான் சந்திக்கேன். அதுவரையும் உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் HONEY VLOGS. See you soon. Love you all.